எந்த கொம்பனாலும் நம்ம வெற்றியை தடுக்க முடியாது நீ எத்தனை படைய குட்டி வாடா எத்தனை படை எவனோட எவனும் சேர்ந்து வாடா புகழ்ச்சியால் வளர்கிற ஒருவனுக்கு தான் துணை தேவை தன் முயற்சியால் வளர்கிறவனுக்கு நம்பிக்கை ஒன்றுதான் தேவைப்படுது அவர் லீடர் யாரும் தெரியுமா உனக்கு முப்பது வருஷம் என்டர்டைன் பண்ணவன்ல பொழுதுபோக்கு களத்துல பொழுதுபோக்கு தளத்துல ஆண்டம் பாடினவன்ல போர் களத்திலே முழக்கமிட்டவன் இனத்திற்காக படையை சிதறவிட்டவன் அவன் தலைவன் உலகத்தின் தலை சிறந்த போராளி என்கிற திமிர் உயிருக்கு அஞ்சவர்கள் அல்ல ஒரு வழக்கு ஒரு எஃப்ஐஆருக்கு பயந்து ஓடி அல்ல உலக வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டை செய்த மரவர்களின் பிள்ளைகள் அந்த திமிர் வரணும் இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்லை கிரவுண்டுகளே நம்ம இல்லை தேடல்ல இல்லை அது வேற நின்று சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்கை கொடுத்தான் இந்த மைக்கும் இல்லை அதை அங்கே போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு தலைவார சீப்பு மாதிரி இருக்குது மொத பெட்டிலேயே நம்ம சின்னல்ல மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு அதுல தேடுறாண்டா தன்மானமிக்க தமிழ் மக்கள் அதுல தேடுறாங்க தேடுறாண்டா எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா எங்கடா எத்தனாவது பெட்டியில்

அதை நல்லா கவனத்தில் வச்சுக்க மரத்துக்கு மாநாடு சிரிக்கிறான் மாடு ஆடுகளுக்கு கால்நடைகளுக்கு மாநாடு சிரிக்கிறான் தண்ணீருக்கு மாநாடு சிரிக்கிறான் கடலம்மா மாநாடு கேலி பண்ணுகிறான் மலைக்கும் ஆருக்கும் மாநாடு என்றால் சிரிக்கிறான் என்றால் இந்த பதர்கள் நமக்கு போட்டியா என்கிற திமிரும் நிமிரமும் எனக்கு வரணும் நாம் செய்கிற அரசியலை தொட அவனுக்கு இன்னும் அறநூறு ஆண்டுகளானால் வரமாட்டான் அவனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாது அவனுக்கு கேலி கேள்வி தெரியும் தெரியும் நமக்கு என்ன தெரியும் அவனுக்கும் போராட தெரியும் அதான் நம்ம நீ நம்பு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வீரனும் ஒரு தங்கையும் தண்ணியும் மாற்று கட்சியில் இருக்கிற ஐயாயிரம் வீரர்களுக்கு சமம் பதறு எவ்வளவு உயரமா இருந்தாலும் அது பதறு தான் எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் பதர்தான் நெல்மணி ஒன்னு தனியா இருந்தாலும் நெல்மணி தான் வரிசை வரிசையாக நிற்பார்கள் தாய்மார்களுக்கு முன்பு என் தங்கைகள் எதற்காக தலைவனின் படையில் சேர்ந்து தாயக விடுதலைக்காக போராடி இறந்து போ மகனே என்று எண்ணரும் தாய்மார்கள் எண்ணற்ற பேர் வரிசையில் தன் பிள்ளைகளை நிறுத்தி நின்றதை பார்த்த மகன் இறந்தவர்களை விடு மகனே என் தாய் நிலத்தின் விடுதலைக்காக என்று அனுப்பி வைத்த பெற்றோர்களை போற்றாது மாவீரர்களிலும் மேன்மையானவர்கள் அந்த மாவீரர்களை பெற்ற வீர மாதாக்கள் வீர தந்தையர் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்து விடக்கூடாது இங்க இருக்கு பக்கத்துல நின்னு பாக்குற வாய்ப்பை வாங்கி கொடுத்துட்டான் என் மகன் அது செத்தா பரவாயில்லப்பா செத்தா பரவாயில்லை அதை தாண்டா நானும் சொல்றேன் நீங்க செத்தா பரவாயில்லைன்னு தாண்டா சொல்றேன் இத்தனை பேர் போராடி செத்தம் ஏ உங்களுக்கா எவ்வளவு ஈகங்களை செய்த இனத்தின் பிள்ளைகள் நாம் தலைவர் சொல்லுகிறார் எத்தனை பேர் நான் வளர்த்த பிள்ளைகள் என் கண் முன்னே இந்த மண்ணின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர ஈகம் செய்தார்கள் என் கைகளிலே எவ்வளவு உயிரக்க உடல்கள் என் கண் முன்னே எவ்வளவு ரத்தம் எத்தனை தாய்மார்கள் தந்தையரின் கண்ணீர் கதறன் இது எல்லாம் என்னை சோர்வடைய வைக்கவில்லை மாறாக கொண்டே இருந்தது என்கிறார் சாந்திங்க காட்டிய காணொளியிலே ஒரு தாய் கதறி வந்து நெஞ்சில சாய்கிற போது தலைவனின் முகத்தை நீ பார்த்திருந்தால் அறிவாய் ஒரு வெறி அப்படி ஏறி நிற்பர் மகனுக்குள்ளும் முன்னே திரண்டு இருக்கிற ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருக்குள்ளும் இருக்குது இருக்க வேண்டும் நம் முன்னவர்கள் செய்த வீரத்தையும் அவனுடைய வீரத்தையும் ஈகத்தையும் நீ மறந்ததால் தெருவங்கும் இறந்து கிடக்கிறாய் என்னரும் தமிழனே இறந்து கிடக்கிறாய் நம் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் ஒத்த உருவத்தில் வாங்கி வந்த மகன் நம் உயிர் தலைவன் இன்னைக்கு என்ன நிலைமை உனக்கு கேட்க நாதி கிடையாது இத்தனை பேர் ஈகம் இவ்வளவு பெரிய தலைவன் என்ன அவன் அவன் வீடு கட்ட போறான் இந்த நாடு அவனுக்கானத உன் இனத்திற்கான தேச விடுதலை என்ற எண்ணம் உனக்கு இன்னும் வரல இருந்திருந்தால் இந்த நிலத்திலே உன் தலைவன் பிறந்த நாளை ஒரே ஒரு இயக்கம் தாண்டா கொண்டாடி இருக்குது நாம் தமிழர் இயக்கம் மட்டும் தாண்டா அது என்னடா இத்தனை ஆண்டுகள் இல்லாத சட்ட நாள் புடுங்கின நாள் என்னடா இத்தனை நாள் இல்லாத இத்தனை ஆண்டுகள் இல்லாது சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் எழுச்சியுற்று தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நிலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேராற்றலாக எழுச்சி வருவதை பார்த்து எங்கள் தலைவன் பிறந்த நாளை திசை சட்ட நாள் என்றால் எப்படி நாள் என்னது ஒரு நாள் இவன் மகன் இந்த நிலத்தில் இந்த நிலத்தில் மண்ணிருந்து நவம்பர் இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழும் தமிழ் தேசிய அரசின் அரசு விழாவாக நடக்கும்டா நடத்தி காட்டும்டா அன்னைக்கு உங்க சட்ட நாள் உங்க பிறந்த நாள் எல்லாம் எங்கே போகுதுன்னு பார்க்கறேன்டா எங்க போகுதுன்னு பாக்குறேன் ஏன் இத்தனை ஆண்டுகள் அந்த நாள்ல பிறந்த நாள் வரல சட்ட நாள் வரல ஏன் வரல எனக்கு தெரியும்டா ஏன் மகன் வடா நிமிர் சுதந்துருவானோ அண்ணன் தலன்றுவானோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருவானோன்னு நினைக்கிறாள்டா என் தங்கச்சியில் செத்த தங்கச்சி செத்த தம்பி அண்ணங்க இன்னும் மிச்சம் பேர் இருக்காங்களா அடிக்கிறான் ஒரு தங்கச்சி அடிக்கிறாள்டா சுவீஸில் இருந்து என்ன என்னப்பா அண்ணா அண்ணா நீ அண்ணா நீ கவலைப்படுறாத துவண்டாத பாட்டுக்கு போய்கிட்டே போயிட்டே நீ பாட்டுக்கு போ அண்ணா நீ உன்னை பார்க்காத செத்த நிறைய இருக்கான் உன்னை பார்த்து செத்தம் இருக்கான்ல அவன் ஆன்மா உன்னை கைவிடாதில்ல அண்ணா உன் கூட வரும் நீ போ நீ போ நீ தைரியமா போ என்றார் நீ எழுதி வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்ம விட அதிகமாக என்றும் தமிழன் என்றும் விடுதலை என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள் நான் உச்சரிக்க வார்ப்பேன் நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள் அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள் நான் மேச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள் மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம் அது வந்து செல்வம் கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள் காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள் இந்த பெருமேலோட இருக்கிற ஒரு பச்சை பிள்ளைய அஞ்சு குண்ட நெஞ்சில பாய்ச்சி கொள்ற மனநிலை அவனுக்கு வந்ததுண்ணா எப்படா எப்படா எப்படி அவனுக்கு பால் ஊட்டிய தாய் போல எனக்கும் உனக்கும் நம் தாய் மாறில இருந்து பாலை ஊட்டினாளே என்றால் எப்பற மறப்ப நீ எப்ப காகுளுவா இந்த பிள்ளை செஞ்ச துரோகம் என்னடா ஏன்னா அவனை கொன்னாய் என்று உலக நாடுகளில் ஒருவன் கூட குரல் இல்லடா 옳தே இந்திய பெருநிலத்தில் வேற திராவிடன் திராவிடன் எங்கடா எந்த திராவிடன்டா கர்நாடகாவில் இருந்து ஒரு கண்டனம் ஆந்திராவில் இருந்து அறிக்கை கேரளாவில் இருந்து ஒரு துளிக்கு ஒரு ஒரு செய்தி ஒருத்தன் இல்லை ஏ நாதி இல்லடா உனக்கு நாதி அல்ல நீ நியாதி அற்று போனாய் ஒரு வயது ஒருவர் இருவர் அல்ல என் உடன்பிறந்தானே பிறந்தானே பத்தாயிரம் பேருக்கு மேலே பச்சிலம் குழந்தைகள் ஐம்பதுக்கு மேலே கார்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் என்ன மக்கள் பத்தாயிரம் பேர் சரணடைந்தார் எங்கே அவர்கள் எங்கே அவர்கள் அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா அங்கே வந்த ராணுவ தளபதி எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பதில் எல்லோரும் செத்து போய் விட்டார் ஒருத்தன் கேட்கலையே பத்தாயிரம் பேரும் எப்படிதான் செத்தா பட்டினியால இல்ல நோய் வாய்ப்பட்டா இல்ல கொண்டு புதைச்சிட்டியா ஒருத்தம் கூட கேட்கல ஏன் நாதி இல்லை உனக்கு நாதி இல்லை அதாண்டா அந்த பகிரடா செம்மணி படுகொலை தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா ஏன்னா நாதி கிடையாதுரா உனக்கு உனக்கு ஒரு இளவு மைதாண்டா இருக்கு சாதி மதம் கட்டிக்கிட்டு சாடா வேற என்னடா வச்சிருக்கீங்க என்ன வச்சிருக்க என்ன வச்சிருக்க என்னடா வச்சிருக்க உனக்கு மொழி பெருமை இனப்பெருமை வரலாற்று பெருமை வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா இளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய் மாண்டு போனாய் புறவா பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள் நான் தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப யூனிட் அழகு கொடுக்கிறேன் ஏன் கொடுக்கிறோம் ஏன் சாதிக்கு மதத்திற்கு ரத்த வரி உண்டு எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது பறையன் ரத்தம் என் பிள்ளை பறையன் கொடுக்கிற ரத்தம் படையாட்சி உடம்பிலே ஓடும் படையாச்சி கொடுக்கிற ரத்தம் பறையன் உடம்பிலே ஓடும் இந்து கொடுக்கிற ரத்தம் இஸ்லாமியன் உடம்பிலே ஓடும் தேவர் பிள்ளை கொடுக்கிற ரத்தம் தேவேந்திரன் உடம்பிலே ஓடும் மாறும் ஏன் அது தமிழ் தாயின் முளை மார்பில் குளித்த தூய தமிழன் ரத்தம் என்பதை காலம் உனக்கு உணர்த்தும் நேர் எதிர் நேர் எதிர் அரசியல் களத்தில் நம்ம நின்று கொண்டிருக்கோம் இங்கே நீ அவருக்கு போட்டியா இவருக்கு போட்டியா எங்களுக்கு எந்த போட்டியும் கிடையாது எங்களுக்கு பிடிச்ச ஒரே போட்டி ஆட்டுக்குடல் போட்டி தான் மற்ற ஒரு போட்டியில் எங்களுக்கு எவனும் கிடையாது நாங்கள் நாங்கள் நிற்கிற களமும் நிலமும் வேற அவங்க எது சாத்தியமோ அதை பேசணும்பா இங்கே நாம் என்ன சொல்லுவோம் அசாத்தியமான ஒன்றை கனவு காண்போம் நீ அப்படியே முன்னாடி நிற்கிற என்னை பாரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தா எல்லாம் இருக்குது இந்த இடத்துல இவ்வளவு பேரோட வந்து யாராவது நினைச்சது உண்டான் மட்டும் நான் செய்கிற இந்த வேலையை என் முன்னவர்கள் மாப்போ சிவஞானமோ சீப்பா ஆதித்தனாரோ என் முன்னவர்கள் எங்க ஐயாவோ என் அண்ணனோ எங்க ஐயா அண்ணனா தெரியும்னு இந்த மாதிரி திமிரோடு தோல்வியை பற்றி பொருள் படுத்தாது தனித்து தனித்து நின்றிருந்தார் தமிழர் தேசிய அரசு இன்னைக்கு மறந்திருக்கும் அது இல்லாது தான் சமரசம் கவி அரசு கண்ணதாசன் சொல்றார் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை நீ சமரசம் செய்து விட்டால் கடைசி வரை அதை அண்டா செய்யணும் என்றும் நீ நம்பு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வீரனும் ஒரு தங்கையும் தம்பியும் மாற்றுக் கட்சியில் இருக்கிற ஐயாயிரம் வீரர்களுக்கு சமம் பதறு எவ்வளவு இறக்கமாக இருந்தாலும் அது பதறு தான் எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் பதறு தான் நெல்மணி ஒன்று தனியாக இருந்தாலும் நெல்மணி தான் என்னை கேட்பான் என் தம்பி கார்த்தி கேட்குறான் நேரம் மேலாண்மை எப்போ தூங்குறது எப்போ படிக்கிறது தூங்கினாதான எந்திரிக்கிறதுக்கு எவ்வளவு வலி காயம் வேதனை இருந்து எப்படி தூங்கும் எப்படி தூங்கும் எங்காலும் சொல்லி கொடுக்குறாள் உறங்காதீர்கள் எழுங்கள் ஓடுங்கள் நாம் அடிமை விடுதலை வருகிற வரை ஓடுங்கள் ஒரு நாள் நிம்மதியாக உறங்கலாம் யாரும் எழுப்ப மாட்டார்கள் உனக்கு ஆர்வமா இருக்குல்ல எப்ப எப்ப தூங்கலாம் இறந்த பிறகு யாரும் எழுப்ப மாட்டார்கள் அப்ப என்ன சொல்றாரு நீ அடிமை உனக்கு என்னடா உறக்கம் சாகர வரை ஓடுறா தேர்தலா பணம் கொடுப்பான் கொடுப்பான் தேர்தலா நம்மளை போட்டியிடறோம்னு சொல்ல மாட்டான் ஆமா சொல்ல மாட்டான் நம்மளை ஒரு கணக்கில் சேர்க்க மாட்டான் ஆமா சேர்க்க மாட்டான் இன்னைக்கு நேற்றா சேர்க்க மாட்டான் நம்ம வளர்ற முடியவனா சொல்லுவான்னா சொல்ல மாட்டான் நம்ம அவ்வளோதாம்பா ஆமாம் அவ்வளோதான் அப்படி தான் சொன்னான் அவ்வளோதான் தமிழர்கள் அப்படிதான் நினைச்சான் அங்கு தான் நம் தலைவன் எழுந்தான் நம் பரம்பரை கொடி புலிக்கடி சோழனோட முடிந்தது வீழ்ந்தது என்றான் எழுந்ததா தூக்கி பிடிச்சாண்டா தலைவன் ஈள நிலத்திலே நம் பரம்பரை கொடி பறந்தது போர் முற்றுப்பட்டது அவ்வளவுதான் முடிந்தது என்றார் முற்றுப்புள்ளி வாய்த்த இடத்திலே அடித்த வாக்கியத்தை தொடங்கியவன் பிரபாகரன் பிள்ளைகள் நாம் ஈழ நிலத்தில் இறங்கிய கோழி இன்னொரு தாய் நிலகம் தமிழகத்தில் மட்டுமில்லை உலகெங்கும் உயர்ந்து பறந்து கொண்டிருக்கிறது இதே தலைவனுக்கு எல்லாரும் நின்று வரிசையில் நின்று வணக்கம் செலுத்துற அடிக்கிற காலத்தை நான் உருவாக்காம விட்டு போயிருந்தேன் ரொம்ப நாள் இல்லை நாலஞ்சு மாசம் தான் இருக்கு நம்பிக்கையோட இரு உயிர் தலைவன் நமக்கு கற்பிக்கிறான் நல்லவர்களோட தோற்றலாக சரித்திரத்தில் செய்தி உண்டு கூட தோற்றதாக செய்தி உண்டு ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக செய்தி அடர்த்தியான நம்பிக்கையுடன் இல்லுங்கள் நாம் வெல்லுவான் திரும்பிப்பார் ரெண்டாயிரத்தி பதினாறுல நீ இருந்ததை யோசிப்பார் நாலரை லட்சம் ஓட்டு நாற்பது லட்சம் ஓட்டா வளரும் நினைச்சியா எவனாவது ஒரு கருத்தாளன் ஒரு கட்டுரையாளன் எவனாவது உட்கார்ந்து இல்ல நாம் தமிழர் கட்சி வளரும் என்று சொன்னானா மரத்துக்கு மாநாடு சிரிக்கிறான் மாடு ஆடுகளுக்கு கால்நடைகளுக்கு மாநாடு சிரிக்கிறான் தண்ணீருக்கு மாநாடு சிரிக்கிறான் கடலம்மா மாநாடு கேள்வி பண்ணுகிறான் மலைக்கும் ஆருக்கும் மாநாடு என்றால் சிரிக்கிறான் என்றால் இந்த பதர்கள் நமக்கு போட்டியா என்கிற திமிரும் நிமிர்மும் எனக்கு வரணும் நாம் செய்கிற அரசியலைத்தோட அவனுக்கு இன்னும் அறநூறு ஆண்டுகளான வரமாட்டான் அவனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாது அவனுக்கு கேள்வி வச்சுதான் தெரியும் விமர்சிக்க வைத்தான் தெரியும் நமக்கு என்ன தெரியும் அவனுக்கும் சேர்த்து போராட தெரியும் அதான் நம்மவே இல்லை உன்னை விமர்சிப்பவனுக்கு நிரூபிக்க போராடாமே உன்னை நம்பி நிக்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடு விமர்சனமும் ஒருவித தான் ஏன் எவனே ஒருவனை நீ புறாம பட வச்சிருக்க எவன் உன்னை அதிகமா பேசுறானோ விமர்சிக்கிறானோ அவன் உன்னை பார்த்து அதிகமா பயப்படுறான் அவதூறு அரசியல் விமர்சன அரசியலுக்கு போகாதே ஆக்கப்பூர்வமான அறிவார்ந்த அரசியலுக்கு வா வா திராவிட மொழிக விட்டு தமிழ் தேசியம் வளர்க வெல்க வா இந்தி மொழிகல்ல தமிழ் வளர்க வாழ்க வெல்க அதான் பிரபாகரன் மகன் அரியணையில் ஏறிய நொடி அன்னை தமிழ் ஏறும்டா ஏறும்டா நீ எழுதிச்சி கட நான் சொல்லனுக்கா அது என் தாத்தன் ஜொராண்ட முத்ராமலிங்க தேவர் தெய்வ திருமஞ்சுராடா அருள் வாக்கு சொல்கிறாங்க தெய்வ அருள்வற்ற திருவருள்வற்ற மகன் வருவாங்கிறவள அதுவும் வல்லகாரின் அருள்வற்ற மகன் வருவான் அவன் வரும்போது அன்னை தமிழ் அரியணை ஏறும் என் தாய்மொழி தமிழ் இந்தியாவை இல்ல உலகையே ஆணுங்கிறவள இதுக்கு என் அன்னை உலகம்மை மீனாட்சி அருள்முறிவான் ஞான திருக்குழந்தை முருகன் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவன் உடன் இருக்கும் அப்போ விட்டு போயிடுவோம்னு நினைக்கிறேன் நீ என்ன வேணாலும் போ எங்கே வேணாலும் போ என்ன வேணாலும் பாடு நான் வரும்போது என்னையை தனியாக விட்டுருக்கியா ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா ஐயா கருணாநிதி ரெண்டே பேர் தான் நான் வரும்போது அவர் இருந்து மக்கள் நல்ல கூட்டணின்னு திருப்பி வந்தேன் பத்தொம்போதுல எங்கள் அண்ணன் வந்து கமல்னு டப்ல என்னையை சப்ஸ்டியூட்டாக வச்சுருக்கான் நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான் போட்டியிலே ஜேக்கில்ல இப்போ இருபத்தி ஒன்றில் வந்து எங்கள் அண்ணன் கமல் தலைமையில் ஒரு கூட்டணி ஐயா டிடிவி தலைமையில் ஒரு கூட்டணி இங்கே நாலு நாலு கடையில் நான் அஞ்சாவது ஆளாக சர்ஷூட்டாக நிற்கிறேன் அங்கே தாண்டா நம்ம மூணாவது பெரிய கட்சியாக வந்தோம் அதுக்கப்புறம் கூட்டணி பிரதம வேட்பாளரே நம்மட்ட இல்லை இங்கே ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி தம்பி அண்ணாமலை அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளராக மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தம் ஆள் ஆட்டத்திலே நம்ம இல்லை கிரவுண்டுகளே இல்லை அது வேற சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான் இந்த மைக்கும் இல்லை அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்கு தலைவார சீப்பு மாதிரி இருக்குது முத பெட்டியிலே நம்ம சின்ன மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு அதில் தேடுறாண்டா தன்மான மிக்க தமிழ் மக்கள் அதில் தேடுறாங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னமங்கடா எங்கடா மைக்க எங்கடா எத்தனாவது பெட்டியில் எத்தனாவதுக்கு ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா வேட்பாளர் நிறுத்தின எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுரா நான் நிறுத்தின அந்த தெருவிலேயே நான் பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுரா தேடி போட்டாண்டா முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்க போட்டு என்னென்ன இடையூறு என் மைக்கு பக்கத்தில் இந்த விவசாயி சின்னத்தை வைப்பான் அவன் சீமானுக்கு போடுறோம்னு நினச்சி போட்டான் அதில் ஒரு லட்சம் ஓட்டு போச்சு இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி அதான் புரட்சி இந்தியாவை யார் ஆள்வதில்ல இத்தனை லட்சம் பேர் மகனை தேடி இருக்கா தமிழ்நாட்டை யார் ஆள்றதில்ல இல்ல அதனால நம்பிக்கையோடு போ சோறு வருதா தலைவர் படத்தை வச்சுக்க மாவீரர் படத்தை வச்சுக்க ஒரு மூணு வாட்டிடா நம்ம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இம்ம இப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்கா தான் தாழ் வாழ்க மந்திரம் மாதிரி பிரபாகரன் வாழ்க பிரபாகரன் வீரம் வாழ்க போ ஒரு பத்து ரூபா நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி விழுந்துருட போடா ரொம்ப உடல் சோறு வரைக்கும் அரைக்குள்ளே மாட்டுக்கறி ஆட்டிட்டா ஜிம்முக்கு போட ஓட கேலி பேசணும்னு பேசிட்டுதான் தான் இருப்பான் பேசிக்கிட்டு தான் இருப்பான் இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதில் பேசுனோன்னா அதே அதே இதோடு பேசுகிறேன்னா காரணம் யாருடா காரணம் யாரு காரணம் யாருடா அடடா போடா ஜிம்முக்கு போ பக்கத்தில் போ ஓடு விளையாடு சாப்பிடு போடுறா என்னை எங்கள் தலைவர் வந்து மொமல் சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மளை நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி அது பிரச்சனை ஏற்றோம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊருக்கு வேணாம் அவர் பக்கத்தில் எங்கள் அண்ணன் போட்டுவிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல இப்போ சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மானம் இடம் கொடுக்கல என்ன பெரிய இப்போ வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன் அது மாதிரி சாப்பிடு போடு அஞ்சாத பயப்படாத கரையே கடலே கடந்துட்டான் கரை தான் இருக்கு இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை மக்கள் பிரச்சனைனா தேடுறான்னா ஒன்றே என்ன தண்டா தேடுவான் இன்னைக்கு கரூரில் கோயில் நிலத்தை ஆக்கிறாங்க அந்த மண் கொடுக்குறதுன்னு தம்பியை வர ஒரு தடவை பரந்தூர்ல விமானம் தம்பியை வர சொல்லு ஒரு தடவை ஒரே ஒரு காவல் தெய்வம் தான்டா இருந்தது இந்த இனத்துக்கு அது என் தலைவன் புறாகரன் ஒரு இனக்காவலன் இருந்தான் காட்டுக்குள்ள ஒரு வனக்காவலன் நம்ம ஐயா வீரப்பன் இன்னைக்கு அவன் பிள்ளை நம்ம தாண்டா இருக்கு அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எவனும் நாதி கிடையாது எவனும் கிடையாது வரமாட்டான் அற்ப தோல்விக்கு பயந்துருவான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவன் மேல இருநூத்தி அறுபது வழக்கு போட்டிருக்க ஒரு தலைவனை சொல்றான் யாருக்காவது சொல்லு என்னடா நகையை கொள்ளையடிச்சனா இல்லை சொத்த அபகரிச்சனா இல்லை ஊழல் ஒண்ணு இல்லை பேசணும் தான் பேசியிருக்கேன் அப்ப என்ன பேசியிருக்கேன் கொள்ள பேச்சு பேசியிருக்கேன் அவன் தர மாட்டான் கடவுச்சீட்ட குடுன்னு நீதிமன்றம் ஏன் கொடுத்தா போயிடுவான் எதால இங்க பேசல அங்க போய் பேசிடுவான் எங்க பேசிடுவான் லண்டன்ல பேசிடுவான் பிரான்ஸ் ஜெர்மனியில பேசிடுவான் எல்லாரும் ஆகும் கட்டுப்படுத்த முடியாது நான் ஏன் வர மாட்டேன் ஒரு நாள் நீயே கூப்பிடுவேன் அவரை வர சொல்லுங்க சிறப்பு அழைப்பாளராக வர இதனால இங்க பாரு என் தலைவன் நீர் ஓட்டம் இருக்குல்ல நதியில் அதோடு நெஞ்சு இல்லை எதிர்நீச்சல் போட்டவன் அவன் பிள்ளைகள் நாங்களும் தொடர்ச்சியாக எதிர்நீச்சல் தடையில்லாத படைக்கு வலிமை இல்லை அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது அது மாதிரி இந்த இடையூறுகள் பிடல் காசா சுராம்பர் நீ நடந்து போகிற பாதையில் உனக்கு ஒரு இடையூறுலையா திரும்பி வா அது ஓம் பாதையில் வேற எவனோ போன பாதைன்றான் இப்போ நம்ம போகிற பாதையில் எண்ணற்ற இடையூறுகள் இருக்கென்றால் அண்ணன் சொன்னதான் நாம பாதை சரியானது பயணம் தெளிவானது நோக்கம் புனிதமானது உன்னதமானது லட்சியம் வலிமையானது உயர்ந்தது உழைப்பு உண்மையானது உண்மையும் நேர்மையுமாக நம் மக்களுக்கு நின்று உழைக்கிறோம் அதனால் வெற்றி உறுதியானது வரப்போகிற தேர்தல் நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்வதுதான் ஒவ்வொரு தேர்தலும் அவர்களுக்கு தேர்தல் களம் நமக்கு போர்க்களம் அவர்களின் வெற்றி சாதாரணமானது நம்முடைய வெற்றி தமிழ் பேரினத்தின் சரித்திரமானது கட்சியில் நான் கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள் கட்சியே நான் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள் அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்திருங்கள் பாய்ச்சலின் பெரும் அடித்தளமாக இந்த இடத்துல ஓடும்போது இங்கே ஒரு பலகை வைப்பான் கால வச்சு அப்படி ஓடுவோம் இல்லையா அப்படி கால வைக்கிற ஒரு இடம்தான் பிப்ரவரி ஏழு திருச்சியில் நடக்கிற மாநாடு மாநாடு என்றால் நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அல்ல நீனும் நானும் பிறந்த பெருமை மிக்க தமிழ் தேசிய இனத்தின் மாநாடு அதனால் என்ன அறிவிப்பு செய்கிறோம் என்னரும் தமிழ் மக்களே உலகெங்கும் வாழ்கிற எங்கள் உயிர் சொந்தங்களே இது நம் இனத்தின் திருவிழா எல்லோரும் கூடுவோம் நாம் குடும்பம் குடும்பமாய் கூடுவோம் கொடி அரசியலை மூடுவோம் இது கொள்கை மரவர்களின் கூட்டம் கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சியின் பெயர் அல்ல நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக சொந்தங்கள் என்னரும் தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மாநாட்டிற்கு நான் அல்ல என் பரம்பரையே வரணும் என் அம்மா என் தங்கை என் தங்கச்சி பொண்ணு கொடுத்தன் பொண்ணுடுத்த என் மகனுக்கு திருமணம் என்றால் எப்படி அழைப்பிதல் வச்சு அழைப்பனோ அப்படி அழைக்கணும் நூற்றி ஒரு ரூபா அப்பயோ ஆயிரத்தி ஒரு ரூபா அப்பயோ பாக்கியோ வெத்தலை வப்பையோ என்ன எனக்கு தெரியுது நீ வர எந்த கட்சியிலே இது ஒரு தடவைவா ஏன் கட்சின்னா எப்படி இருக்கணும்னு பாரு ஒரு தடவை வந்து பாரு மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் என்று பார் அதிலே இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் வைத்து அறிவிக்கப் போற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் குடிகளுக்கெல்லாம் வாய்ப்பு அதில் நூற்றி முப்பத்தி நாலு பேர் இளைஞர்கள் இருபத்தி ஐந்து வயதிலிருந்து முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள இளைஞர்கள் உடலும் புதிநீர் பாயாத கடலும் உற்சாகம் அடையாது இனத்தின் உயிரே இளந்தமிழர் தமிழர் எதற்கு மஞ்ச நாம் தமிழர் என்ற முழக்கத்தில் இந்த படை எழுச்சி மிக்க அரசியல் படை பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் சீருடைய அணியாத ஆயிரம் என்றாத மக்கள் ராணுவம் நாம் தமிழர் கட்சி இது ஒரு அரசியல் புரட்சி படை அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக விடுதலைக்காக பெருமை மிக்க வாழ்விற்காக அரசியல் படை